Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட, எனக்கு என்னவோ ரோஹிணியோட ஹஸ்பண்ட் மனோஜ் மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா ஸ்ருதி கிட்ட, யாரை சந்தேகப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? அதான் அத்தை மனோஜை காப்பாத்துறதுக்காக ஏதோ எங்க அம்மா தான் எனக்கு கவரிங் நகையை போட்டு அனுப்புன மாதிரி பேசிட்டாங்களே, இதுக்கு மேலையும் என் நகையை பத்தி இந்த வீட்டில் நான் பேசினா எனக்கு இருக்கிற மரியாதையும் போயிரும் ஸ்ருதி. எனக்கு என்னோட தங்க நகையே வேண்டாம், வீட்டில் பிரச்சனை வராமல் இருந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்ருதி, என்ன மீனா நீங்க பொறுமையா இருக்க வேண்டியதான், அதுக்குன்னு இன்னும் எவ்வளோதான் பொறுமையா இருக்க போறீங்க? ஆன்ட்டி பேசின உடனே பதில் பேசுறது மட்டும் இல்லாம உங்க கோவத்தை காட்ட வேண்டியதானே? இதே நான் உங்க இடத்துல இருந்திருந்தா ஆன்ட்டியை இப்படி பேச விட்டு பார்த்திருக்க மாட்டேன், என் கைவரிசையை காட்டியிருப்பேன். என்ன பேசினாலும் நீங்க எதிர்த்து பேச மாட்டீங்கன்ற தைரியத்துல தான் ரோஹிணி ஆகட்டும் விஜயா ஆன்ட்டி ஆகட்டும் உங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்களும் எங்களை மாதிரி தைரியமா பேச கத்துக்கோங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரவி, நீ எதுக்கும் கவலைப்படாத முத்து, கண்டிப்பா மீனா அண்ணியோட நகையை நம்ம மீட்டு எடுத்துடலாம். எனக்கும் மனோஜ மேலதான் சந்தேகமா இருக்கு, ஆனா அம்மா எதுவுமே நடக்காத மாதிரியில பேசிட்டு இருக்காங்க. பேசாம சரியா நம்ம ஒரு திட்டத்தை போட்டா கண்டிப்பா மனோஜ் அந்த திட்டத்துல வந்து மாட்டிப்பான். அப்புறம் என்ன, ஆதாரத்தோட உண்மையை நிரூபிச்சிட்டோன்னா மீனா அண்ணியோட நகை எப்படி கவரிங் நகையா மாறுச்சு அப்படின்ற உண்மை தெரியறது மட்டும் இல்லாம சீக்கிரமாவே நகையை மீட்டு எடுத்துடலாமே அப்படின்னு சொல்றாரு. இங்க ஸ்ருதி முத்துக்கிட்ட, எனக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நீங்க எல்லாருமே அதுக்கு ஓகே சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஸ்ருதி திட்டம் போட்ட மாதிரியே இங்க மீனா முத்துவையும் ரவியோட ஹோட்டலுக்கே வர சொல்றாங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் வீட்டில் வச்சு நம்ம செஞ்சா கண்டிப்பா விஜயா ஆண்டிக்கு நம்ம திட்டம் எல்லாம் தெரிய வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னா இப்போ போடுற திட்டம் யாருக்குமே தெரியக்கூடாது. அதனால நம்ம பேசாம ரவியோட ஹோட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு ஸ்ருதி, மீனா, முத்து, ரவின்னு எல்லாருமே அங்க கூடி இருக்கும்போது இங்க ஸ்ருதி மனோஜ் கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக தன்னுடைய குரலை மாத்தி இங்க மனோஜுக்கு கால் பண்றாங்க. என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் தெரியாத மனோஜும் என்னது இது, யார் கால் பண்றான்னு தெரியலையே அப்படின்னு அங்க ஸ்ருதி கால் பண்றதை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க விஜயா பார்வதிக்கு யாருக்குமே தெரியாம கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்வதி, என்ன விஜயா, இப்பதான் உங்க அத்தைக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷனெல்லாம் நல்ல தடபுடலா ஆடம்பரமா பண்ணி முடிச்சீங்க, இன்னும் அந்த சந்தோஷம் உன் குரல்லையே தெரியலையே, எப்ப பார்த்தாலும் சோர்வா இருக்கும்போது தான் எனக்கு கால் பண்ற, ஏன் உங்க அத்தை ரொம்ப பொக்கிஷ மாதிரி பாதுகாத்து வச்சிருந்த அந்த பரம்பரை டாலரை உனக்கு கொடுக்காம முத்து மீனா கிட்ட கொடுத்தது உனக்கு சுத்தமா பிடிக்கலையா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உடனே விஜயா, நான் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை பார்வதி. என்னதான் எங்க அத்தை அந்த டாலரை பரம்பரை டாலர்னு சொல்லி மீனா கிட்ட கொடுத்தாலும் மீனாவை கொஞ்சம் அவமானப்படுத்தி பேசி அள வச்சோம்னா தானா அந்த டாலரை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவா. அது மட்டும் இல்லைனாலும் அங்கே பூஜா அறையில தானே அந்த டாலர் இருக்க போது, நான் எப்போ வேணாலும் அதை எடுத்துக்கலாம். ஃபங்க்ஷன் என்னவோ நல்லபடியாக தான் நடந்துச்சு, இந்த மனோஜால தான் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும் போல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பார்வதி. ஏற்கனவே மனோஜோட பணப்பிரச்சனைக்காக மீனாவோட நகை எல்லாத்தையுமே நான் எடுத்து கொடுத்தேன்னு உன்கிட்ட சொன்னேன்ல. அது மட்டும் இல்லை, மனோஜ் வேற அந்த நகையை வித்ததால அந்த நகை எல்லாத்தையுமே கடைக்காரன் வேற உருக்கிட்டான். எப்படியோ முத்துவும் மீனாவும் அந்த நகை மாறின விஷயத்த கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா இருந்தேன். ஆனா எங்க அத்தைக்கு பரிசு வாங்குறதுக்காக முத்துவும் மீனாவும் அவங்க கிட்ட இருந்த நகையை மாத்த போகும்போது தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, நான் கொடுத்தது கவரிங் நகை அப்படின்ற உண்மையை முத்து இவ்வளோ சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டான். காலையில எங்க அத்தை ஊருக்கு போன உடனே முத்துவும் மீனாவும் அந்த நகையை கொண்டு வந்து கொடுத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். நாங்க கொடுத்த தங்க நகை எப்படி கவரிங்கா மாறுச்சு, யார் அந்த தங்க நகையை எடுத்தது அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். நான் எப்படியோ சமாளிச்சு விட்டுட்டேன். ஆனாலும் முத்து மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை. உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சிட்டானா என் வீட்டுக்காரர் என்ன சும்மாவே விடமாட்டாரு. என்னையும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் சந்தேகப்படுறதுக்கே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பார்வதி. என்னதான் இருந்தாலும் நான் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது. மீனாவோட நகை தானே, போனா போதுன்னு விட்டேன். ஆனா இந்த முத்து இந்த பிரச்சனையை விடுற மாதிரியே தெரியல. எப்படியாவது இந்த தங்க நகையை எடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சு உண்டையில நாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். இனி எங்க வீட்டுல என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு ரொம்ப பதட்டமா பார்வதி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. உடனே பார்வதி விஜயா கிட்ட, என்ன விஜயா சொல்ற, அதுக்குள்ளேயே முத்துவும் மீனாவும் நீ கொடுத்த நகை கவரிங்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, மனோஜுக்கு ஒரு திறமையும் இல்லை, அவனுக்கெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தது சுத்தமாக வேஸ்ட்டு தான். அங்கே பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்க முடியாம வீட்டில் இருக்க மீனா நகையவும் எப்படி வித்தது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தையும் செலவு செஞ்சுட்டான். இன்னும் மனோஜுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தனா வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன மாதிரியே உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. நீ இனிமேல் தான் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும் விஜயா. நீ பேசாம மனோஜுக்காக தான் அந்த மீனாவோட நகையை நான் தான் எடுத்து கொடுத்தேன்ற உண்மையை சொல்லி இந்த பிரச்சனைக்கு பேசாம ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரு. அப்படி இல்லைன்னா போலீஸு போலீஸ் ஸ்டேஷன்னு போயிட்டாங்கன்னா உனக்கும் மனோஜுக்கும் தேவையில்லாத தலைவலி வந்துடும். என்னதான் மீனா உன்னை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டான்னு நீ நினைச்சாலும் முத்து கண்டிப்பா உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு எது வேணாலும் செய்வான்றது உனக்கே நல்லா தெரியும்ல அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. அதுக்கு விஜயா, என்னதான் நீ ஆறுதலா சொல்லி உண்மையை சொல்ல சொன்னாலும் நான் தான் அந்த நகையை எடுத்து கொடுத்தேன்னு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா என்னை சும்மா விடமாட்டாங்களே பார்வதி, வேற ஏதாவது எனக்கு ஐடியா சொல்லேன் அப்படின்னு இங்க விஜயா என்ன பண்ணனே தெரியாம தான் மனசுல இருக்க எல்லாத்தையும் பார்வதி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்க ரூம் பக்கமா வந்த அண்ணாமலை இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. அப்ப மீனாவோட தங்க நகை கவரிங்கா மாறினதுக்கும் அங்க தங்க நகைய மனோஜ் கிட்ட கொடுத்ததுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் இந்த விஜயா மட்டும்தான். ஆனா முத்துவும் மீனாவும் காலையில யார் இந்த நகையை எடுத்ததுன்னு கேட்டப்ப எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மீனாவோட அம்மா தான் கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருப்பாங்கன்னு வாய் கூசாம இப்படி பொய் சொல்லிட்டாளே இந்த விஜயா. ஏற்கனவே இந்த மனோஜ் அலமாரியில இருந்த என் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் தொலைச்சது மட்டும் இல்லாம இப்ப அவனோட பண தேவைக்குன்னு ரோஹிணி கிட்ட கேட்காம இப்படி மீனாவோட தங்க நகையை கொண்டு போய் வித்துருக்கானே. இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லியிருந்தா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்காது. காலையில முத்து அவ்வளோ கேட்டோம், மனோஜும் சரி இந்த விஜயாவும் சரி வாய் திறந்து உண்மையை சொல்லவே இல்லையே. இவங்க ரெண்டு பேரையும் நம்பி பணத்தையோ நகையவோ வீட்டில் வைக்கிறதுக்கே ரொம்ப பயமால இருக்கு. முதல்ல விஜயா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவ செஞ்ச செயலுக்கு நல்லா ரெண்டு குடு கொடுத்தாதான் எனக்கு மனசு ஆறும் போல. விஜயா என்னைக்கு திருந்தவே மாட்டாளா? எங்க அம்மா வந்து எவ்வளவோ புத்தி சொல்லியும் விஜயாவோட குணம் மட்டும் மாறவே மாட்டிக்குது. இதுல மீனாவோட நகையை எடுத்து யாருக்கும் தெரியாம மனோஜுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம வீட்டுல மீனாவை நிக்க வச்சு அவமானப்படுத்தி வேற பேசுறா. இவளெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை ரொம்பவே கோவமா, ஏ விஜயா, நீ உன் ஃப்ரெண்டு பார்வதி கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். முத்து காலையில இருந்து யார் நகையை எடுத்ததுன்னு அவ்வளோ கேள்வி கேட்டானே, வாய் திறந்து உண்மையை சொல்லாம வாயை திறந்து சொன்னதெல்லாமே பொய்யா இருந்ததே, ஏன் அப்படி செஞ்ச அப்படின்னு கத்துறாரு. திடீர்னு ரூம்குள்ள வந்த அண்ணாமலை இப்படி விஜயாவை பார்த்து சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நம்ம பார்வதி கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்டுட்டாங்களா? அப்ப நம்ம மனோஜ் கிட்ட நான் தான் நகையை எடுத்து கொடுத்தன்ற விஷயமும் தெரிய வந்திருக்கும். வசமா மாட்டிக்கிட்டேன். இவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றது மட்டும் இல்லாம இப்ப வீட்டில் உள்ளவங்களும் வந்துருவாங்களே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க விஜயா. இங்க அண்ணாமலை செம கோவமா விஜயாவை பார்த்து, என்ன விஜயா திரு திருன்னு முழிக்கிறையே தவிர்த்து வாயிலிருந்து எந்த உண்மையும் வரமாட்டேங்குது. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே நாடகம் ஆடலாம்னு நினைக்கிற? உன் பையன் மனோஜ் என்ன செஞ்சாலும் சரின்னு அவனுக்கு துணை போறது தான் நீ பண்ற பெரிய தப்பே. ஆனா நீ உன்னை திருத்திக்க போறதும் இல்லை, திருந்த போறதும் கிடையாது. ஆமா, நீ யாரை கேட்டு மீனாவோட தங்க நகையை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்துருக்க? நகையை கொடுத்தது மட்டும் இல்லாம உன் பையன் மனோஜ் அவனோட பிசினஸ் தேவைக்காக அந்த நகையை வேற வித்திருக்கானே. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சா உன்னை சும்மாவா விட போறான்? நீ ஒரு நல்ல அம்மாவா மனோஜுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு பாக்குறியே தவிர்த்து ஒரு நல்ல மாமியாரா மீனாவுக்கு இருக்கணும்னு என்னைக்கு யோசிக்கவே மாட்டியா? முதல்ல மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வாயை திறந்து உண்மையா சொல்லு. அப்பவாது மீனா உன்னை மன்னிப்பாளான்னு பாப்போம். பாவம் முத்தும் மீனாவும் உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும்னு முத்தும் இதுக்கு மேல என்ன செய்யறது, மீனாவோட நகையை எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு தெரியாம அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். ஆனா நீ என்னடானா வீட்டுல இருந்த நகையை யாருக்கும் தெரியாம இப்படி மனோஜுக்கு கொடுத்து வச்சிருக்க. உண்மையாவே நீ பேசின பேச்செல்லாம் கேட்டு இங்க மீனாவோட நகை தொலைஞ்சுதான் போச்சு போல அப்படின்னு நான் கூட கொஞ்ச நேரத்துல நம்பிட்டேன் போ அப்படின்னு அண்ணாமலைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு இங்க பயங்கர கோவத்துல விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி குரல் மாத்தி பேசவும் யாருன்னு தெரியாம இந்த விஷயத்த கண்டுபிடிக்காத மனோஜ் ஆமா யாருங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஸ்ருதியும் சார் நாங்க நகை கடையில இருந்து கால் பண்றோம், நீங்க ஏற்கனவே தாலி வளையல் கம்மல்னு எங்க கடையில வந்து நிறைய நகையெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதனால எங்க ஓனர் உங்க பேரை குலுக்கல்ல எடுத்திருக்காரு, உங்களுக்கு ஒரு பரிசும் விழுந்திருக்கு, நீங்க நேரடியா கடைக்கு வந்து இந்த பரிசையும் வாங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஸ்ருதி பேசும்போது இங்க மனோஜுக்கு தோணுது, நான் எங்க போய் நகையெல்லாம் வாங்கினேன், நான் மீனாவோட நகையை எடுத்துட்டு போய் விற்க தானே செஞ்சேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வாய் தவறி அங்க ஸ்ருதி கிட்ட, உங்க கடையில நான் நகை ஏதோ வாங்கின மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை, ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க கடையில வந்து கொஞ்சம் நகையெல்லாம் வித்தேனே, உங்க கடையில நகை வித்தவங்களுக்கு பரிசு இருக்கான்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா அப்படின்னு பரிசு கிடைக்கும்னு ஆசைப்பட்ட மனோஜ் வாய் தவறி உளறிக்கிட்டு எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாரு. மனோஜ் இப்படி சொன்ன உடனே ஸ்ருதிக்கும் ஸ்ருதி கூட இருந்த மீனா முத்து ரவின்னு எல்லாருக்குமே தெரிய வருது. அப்ப மீனாவோட நகையை கொண்டு போய் இந்த மனோஜ் வித்துட்டாரு அப்படின்ற விஷயம் அங்க இருக்க எல்லாத்துக்குமே தெரிய வருது. இங்க ரவி உடனே மீனா கிட்ட, பாத்தீங்களா அண்ணி, நான் தான் எப்பயோ சொன்னேன்ல, எனக்கு என்னவோ இந்த மனோஜ் மேலதான் சந்தேகமா இருக்குன்னு, அப்பாவோட பணத்தை எடுத்த மனோஜ் திருந்தவே இல்லை, மறுபடியும் உங்க நகையை கொண்டு போய் வித்துட்டான் போல, இவனெல்லாம் இப்படியே சும்மா விட்டா சரி வராது, இன்னைக்கு வீட்டுக்கு வந்த உடனே வெளுத்து வாங்கி மனோஜ் கிட்ட எப்படியாவது அந்த நகைக்குண்டான பணத்தையும் நம்ம திருப்பி வாங்கி தான் அண்ணி ஆகணும், இதெல்லாம் சும்மா விட்டா சரி வராது, இன்னைக்கு உங்க நகையை எடுத்தவன் நாளைக்கு ஸ்ருதியோட நகையை எடுக்க மாட்டான்னு எப்படி நம்புறது, வீட்டில் நகை பணத்தை வைக்கவே வர வர நம்பிக்கை இல்லாம போகுது. இந்த மனோஜுக்கு தான் ரோஹிணி அண்ணி புதுசா பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க, அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாம நகை எடுக்கிற வேலையெல்லாம் மனோஜ் இன்னும் செஞ்சிட்டு இருக்கான்னு ஒண்ணுமே புரியல. முதல்ல நம்ம வீட்டுக்கு போகலாம், அதான் ஆதாரம் கிடைச்சிருச்சுல, வீட்டுக்கு போன உடனே என்ன செய்யலான்றதை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் பேசின வீடியோ ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க முத்து, மீனா, ஸ்ருதி, ரவின்னு எல்லாருமே மனோஜ் கிட்ட பேசுறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இங்க அண்ணாமலை பேசின பேச்சால ரொம்பவே பயந்து போயிருக்காங்க விஜயா. இங்க மனோஜ் மேல இருக்கிற கோவத்துல வீட்டுக்கு வந்த மீனா, முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் மனோஜ் பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கை கொண்டு போய் அங்கே அண்ணாமலை கிட்ட போட்டு காமிக்க, பாத்தீங்களாப்பா, இந்த மனோஜ் தான் அம்மா வச்சிருந்த அந்த நகையை பீரோல இருந்து எடுத்து கொண்டு போய் வித்துருக்கான்ப்பா, இப்போ மீனாவோட நகை இல்லவே இல்லை. நான் காலையில எல்லார் முன்னாடியும் இந்த விஷயத்த சொன்னப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அந்த நகையை இவன் எடுக்காத மாதிரியும் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனான் பாத்தீங்களாப்பா, அந்த மனோஜை நான் சும்மா விட போறதே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இங்க அண்ணாமலை, டே முத்து, உனக்கு மனோஜ் இந்த வேலையை செஞ்சுட்டான்னு மட்டும்தானே தெரியும், அவனுக்கு துணை போனது யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல, அது வேற யாரும் இல்லடா, உங்க அம்மா தான். உங்க அம்மாவும் மனோஜும் திருந்திட்டாங்கன்னு தானே நகை பணத்தை வீட்டில் ரொம்ப நம்பிக்கையா வச்சிருந்தோம், ஆனா மறுபடியும் விஜயாவும் மனோஜும் சேர்ந்து தான் இந்த கைவரிசையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கோவத்துல இருந்த அண்ணாமலை அவரோட பசங்க முன்னாடியே அங்க நின்றுட்டு இருந்த விஜயாவுக்கு பலார்னு ஒன்று வைக்கிறது மட்டும் இல்லாம பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. உடனே ஸ்ருதி, என்ன அங்கிள் பேசுறீங்க? விஜயா ஆண்டி தான் அப்ப நகையை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்தாங்களா? என்னால நம்பவே முடியலையே. காலையில முத்து கேட்டதுக்கு எனக்கும் இந்த நகைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மீனாவோட அம்மா தான் கவரிங் நகையை போட்டு அனுப்பிட்டாங்கன்னு வாய் கூசாம சொன்னாங்களே, இப்ப என்ன இப்படி பண்ணியிருக்காங்க? என்ன ஆண்டி நீங்க மீனாவோட நகை மாதிரியே என்னோட வைர நகை வைர நெக்லஸ்ன்னு எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்து பாதுகாப்பா வைக்க சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி செஞ்சதால உங்க மேல இருந்த நம்பிக்கையே எனக்கு போச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரோஹிணியும் மனோஜும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள வர, இங்க எந்த விஷயமும் தெரியாத மனோஜ் மெதுவா முத்துக்கிட்ட, என்னடா முத்து, உன் பொண்டாட்டி மீனாவோட நகை காணோன்னு ரொம்ப வீரவசனம்லாம் பேசிட்டு இருந்த, அந்த நகையை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க கோவத்துல இருந்த முத்து அங்க மனோஜோட கன்னம் பழுக்கிற மாதிரி பலார்னு ஒன்று வைக்க இங்க ரோஹிணிக்கு கோவம் வருது. மீனாவோட தங்க நகையை எடுத்ததே நீ தான், உனக்கு எ எடுத்து கொடுத்தது நம்ம அம்மா தான், ஆனா உண்மையை மறைச்சிட்டு நகையை கண்டுபிடிச்சிட்டியான்னு என்கிட்டயே சிரிச்சுக்கிட்டு கேட்குறியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா, உன்னெல்லாம் விட்டு வைக்கவே கூடாது. உன் மேலையும் அம்மா மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே உள்ள தள்ளினாதான் ரெண்டு பேத்துக்கும் புத்தி வரும் போல. படிச்சிருக்கியே, பண்பா நடந்துப்பேன்னு பார்த்தா இப்படி அடுத்தவங்களோட பொருள் மேலே ஆசைப்படுறதெல்லாம் என்னடா புத்தி இது? நீ படிச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். என்னவோ கார் டிரைவரா இருக்க என்னையும் பூ கட்டி விற்கிற மீனாவையும் எவ்வளோ ஏளனமா பேசுவ. இப்ப நீயும் உங்க அம்மாவும் செஞ்சிருக்க செயலுக்கு உங்களை நாங்க எப்படிடா பேசுறது அப்படின்னு கோவமா இருந்த முத்து அங்க மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை பொய் சொல்லி இங்க விஜயா தப்பிக்கலாம்னு நினைச்சதெல்லாம் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம கோவத்துல இருந்து என்னைக்கும் இல்லாம விஜயாவை பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இங்க மீனா மெதுவா அண்ணாமலை கிட்ட, வேண்டாம் மாமா, அதான் நகை இல்லைன்னு ஆயிடுச்சுல, இனிமேல் நீங்க இப்படி செஞ்ச என்ன பிரயோஜனம் இருக்கு? போன நகை போனதாவே இருக்கட்டும், இனி என்னுடைய தங்க நகையை பத்தி வீட்டில் உள்ள யாரும் எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு ஸ்ருதி, என்ன மீனா இப்படி பேசிட்டீங்க? விஜயா ஆண்டியும் மனோஜும் சாதாரண வேலையா பார்த்துருக்காங்க, நீங்க வேணா பொறுமையா போலாம். ஆனா விஜயா ஆண்டி செஞ்ச செயலுக்காக கோவமா இருந்த அண்ணாமலை அங்கிள் என்னைக்கும் இல்லாம பொங்கி எழுந்து இங்க விஜயா ஆண்டிக்கு பலார் பலார்னு ரெண்டு வச்சாங்க பாத்தீங்களா, அதுதான் சரின்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் கிட்ட மீனாவோட நகையை கொடுத்துட்டோம், மீனாவுக்கும் முத்துவுக்கும் இந்த விஷயம் தெரிய வரவே வராது அப்படின்னு நினைச்ச மனோஜும் விஜயாவும் தான் வாயாலேயே வளர்னது மட்டும் இல்லாம முத்துக்கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிக்கிறாங்க.